நீதிமன்றத்துக்குள்ள வச்சு சுட்டு படுகொலை செய்யப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவவினுடைய மரண விசாரணை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் இன்றைக்கு நடந்தது. ரெண்டு போலீஸ் அதிகாரிகள்ட்டையும் ஒரு சட்டத்தரணிட்டையும் இன்றைக்கு வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த வழக்கு விசாரணையில என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தெரிய வந்தது என்றதை பற்றி இந்த காணொலியில பார்க்கலாம். இந்த நேரம் அரசாங்கம் மிக முக்கியமான ஒரு தீர்மானத்தை இன்றைக்கு அறிவிச்சிருக்கு. பாதுகாப்பு அமைச்சால் இந்த தீர்மானம் அறிவிக்கப்பட்டிருக்கு. முப்படையிலிருந்து தப்பியோடினவர்கள் உடனடியாக கைது செய்யப்படுவார்கள் என்ற தீர்மானம் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முதல்ல இருந்த ஆட்சி காலகட்டங்களில் எல்லாம் இந்த பாதுகாப்பு தரப்பை சேர்ந்தவர்கள், தப்பி போனவர்கள் சரணடைகிறதுக்கு பொது மன்னிப்பு காலம் என்று சொல்லி அறிவிக்கப்படும். பாதாள நடவடிக்கைகளோட இந்த மாதிரியான முன்னாள் உறுப்பினர்களுக்கு தொடர்பு இருக்கின்ற தகவல் அடுத்தடுத்து வெளிவந்ததுக்கு பிறகு உடனடியா இந்த தப்பியோடின நபர்கள் எல்லாரும் கைது செய்யப்படுவார்கள் என்ற தீர்மானத்தையும் அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. இதுக்கு பின்னால் இருக்கிற சில விஷயங்களையும் பற்றி இந்த காணொலியில விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். கணேமுல்ல சஞ்சீவவினுடைய படுகொலை சம்பந்தமா படுகொலையோட நேரடியா சம்பந்தப்பட்ட எட்டு நபர்கள் இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதோடு சேர்த்து இன்னும் ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதுல மிக முக்கியமான ஒரு நபர் தான் கொலையாளி இல்லாட்டி துப்பாக்கிச்சூட நடத்தி இருக்கிற அந்த டில்ஷான், சமிந்து டில்ஷான் என்று சொல்லப்படுறவர். எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வச்சு விசாரணை செய்யப்பட்டதுக்கு பிறகு இப்ப இன்னும் மேலதிகமா தொண்ணூறு நாட்கள் தடுத்து வச்சு விசாரணை செய்யறதுக்கு நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு நபர்கள்ட்டையும் அடுத்தடுத்து விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. இந்த நேரம் கணேமுல்ல சஞ்சீவவினுடைய படுகொலை சம்பந்தமான மரண விசாரணை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துல நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் இன்றைக்கு நடந்திருந்தது. மூன்று பேர்கிட்ட வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரெண்டு பேர் போலீஸ் அதிகாரிகள், ஒரு நபர் வந்து குற்றத்தடுப்பு பிரிவினுடைய போலீஸ் அதிகாரி, இன்னும் ஒருவர் சாதாரண கான்ஸ்டபிள், வாழைத்தோட்டம் போலீஸ் நிலையத்தினுடைய கான்ஸ்டபிள். அந்த சம்பவம் நடந்த நேரத்துல நீதிமன்றத்துக்கு உள்ள இருந்த பிரியந்த புஷ்பகுமார் என்று சொல்லப்படுற ஒரு சட்டத்தரணி, நேர்ல கண்டதா நம்பப்படுற ஒரு சட்டத்தரணிட்டையும் இன்னைக்கு வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருந்தது. வாழைத்தோட்டம் போலீஸ் நிலையத்தினுடைய போலீஸ் கான்ஸ்டபிள் முதல்ல சாட்சியம் கொடுக்கும் போது அவர் சொன்னார், இந்த நீதிமன்ற வழக்கு விசாரணை ஒரு ஒன்பது சம்பவம் நடந்த நாள்ல காலையில ஒன்பது அரை ஒன்பது நாற்பது மாதிரி ஆரம்பமாகி இருந்தது. அன்றைய நாள்ல நீதிமன்றத்தில் நடத்தப்பட இருந்த வழக்கு விசாரணைகளை பொறுத்த வரைக்கும் ஸ்கைப் மூலமான விசாரணைகள், சந்தேக நபர்களுக்கு விளக்கமறியல் உத்தரவை நீடிக்கிறது, ஸ்கைப் மூலமான விசாரணை தான் நடத்தப்பட இருந்தது. இந்த மாதிரி ஸ்கைப் மூலமான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டதுக்கு பிறகு இந்த நீதிமன்றத்துக்குள்ள சிறைச்சாலை அதிகாரிகள் ரெண்டு பேர் கணேமுல்ல சஞ்சீவவை உள்ள கூட்டி வந்ததை நான் பார்த்தேன். கூட்டி வந்ததை கண்டதுமே ஏன் இவரை கூட்டி வர்றீங்கன்னு கேட்டதும் அதுக்கு சரியான ஒரு பதில் சொல்லப்படலை என்ற மாதிரி நீதிமன்றத்தில் அவர் சாட்சியம் கொடுத்திருக்கிறார். நீதவான் இதை பற்றி ஏதாவது கேட்டா நீங்களே சொல்லுங்க என்று சொல்லி இப்ப சாட்சியம் கொடுத்திருக்கிற இந்த போலீஸ் கான்ஸ்டபிள் சிறைச்சாலை அதிகாரிகளுக்கு, கணேமுல்ல சஞ்சீவவை கூட்டி வந்த சிறைச்சாலை அதிகாரிகளுக்கு சொல்லியிருக்கிறார். இதனுடைய சாட்சியத்துல தெரிய தெரிய வந்திருந்தது. இந்த மாதிரி ஸ்கைப் மூலமான விசாரணைகள் கிட்டத்தட்ட முப்பது வழக்கு விசாரணைகள் முடிஞ்சதுக்கு பிறகு, சந்தேக நபர்களுக்கான விளக்கமறியல் உத்தரவு நீடிக்கப்பட்டதுக்கு பிறகு நீதிமன்றத்துல வந்து இன்டர்நெட் செயலிழக்குது. இதுக்கு பிறகு கணேமுல்ல சஞ்சீவவினுடைய வழக்கு விசாரணை ஆரம்பமாகுது. கணேமுல்ல சஞ்சீவ குற்றவாளி கூண்டுல வந்து சாட்சி கூண்டுல ஏற்றப்பட்டு ஒரு சில நிமிஷங்களுக்குள்ள நீதிபதி வந்து ஒரு கேள்வியை கேட்கிறாங்க, ஏன் Ganemulla Sanjeewaவை நீங்க கூட்டி வந்திருக்கிறீங்க, நீதிமன்றத்தினுடைய உத்தரவு இல்லாம எதுக்காக கூட்டி வந்தீங்கன்னு சொல்லி நீதிபதி ஒரு கேள்வியை கேட்டதும் அதுக்கு பதில் சொல்றதுக்கு ஒரு அதிகாரி முயற்சி எடுக்கிறார். ஒன்பது என்ற சொல்ல மட்டும்தான் அவர் சொன்னார். அதுக்கு பிறகு சடசடன்னு சொல்லி துப்பாக்கி சூட்டு சத்தம் கேட்டிருந்தது. சந்தேக நபர் தப்பி ஓடினார் என்றதை தன்னுடைய சாட்சியத்துல வாழைத்தோட்டம் போலீஸ் நிலையத்தினுடைய போலீஸ் கான்ஸ்டபிள் சொல்லி இருக்கிறாரு. இந்த சம்பவம் நடந்த நேரத்துல நீதிமன்றத்துக்கு உள்ள இருந்த பிரியந்த புஷ்பகுமார் என்று சொல்லப்படுற சட்டத்தரணியும் இன்றைக்கு சாட்சியம் கொடுத்திருந்தார். ஒரு நபர் சட்டத்தரணி மாதிரி கோட் சூட் போட்டுக்கொண்டு டை கட்டி கொண்டு வந்ததை நான் பார்த்தேன். ஃபைலோட அந்த நபர் வந்தார். தன்னுடைய முகத்தை ஃபைலால மூடிக்கொண்டு வந்ததை நான் பார்த்தேன். ஆனால் நான் நினைச்சேன் வந்து அவர் சிஐடி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய அதிகாரியா இருக்க முடியும், இல்லாட்டி போதைப் பொருள் கடத்தல் சம்பவம் சம்பந்தமா விசாரிக்கிற ஒரு அதிகாரியா இருக்க முடியும்னு சொல்லி நான் நினைச்சேன். இந்த அதிகாரி வந்து அந்த இடத்துல இருந்ததை நான் கண்டேன். அவர் தான் துப்பாக்கிச்சூடு நடத்தினார். அவருடைய கண்ணை மட்டும்தான் நான் கண்டேன் என்று சொல்லி இந்த சட்டத்தரணி பிரியந்த புஷ்பகுமாரை இன்னைக்கு சாட்சியம் கொடுக்கிறாரு. அடுத்தது அனுர விஜயஸ்ரீ என்று சொல்லப்படுற ஒரு போலீஸ் அதிகாரி, குற்றத்தடுப்பு பிரிவினுடைய போலீஸ் அதிகாரி வந்து வாக்குமூலம் கொடுக்கிறார், சாட்சியம் சாட்சியம் கொடுக்கிறார். ஸ்கைப் மூலமான வழக்கு விசாரணை தான் நடந்ததுன்றதால நீதிமன்றத்துக்குள்ள இருந்த சாதாரண பொதுமக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டாங்க. இந்த சம்பவம் நடந்த நேரத்துல நீதிமன்றத்துக்குள்ள இருந்தது சாதாரண பொதுமக்கள் யாருமே இருக்கவே இல்லை, அதிகாரிகள் மட்டும்தான் இருந்தாங்க. சிறை அதிகாரிகள் இருக்க முடியும், நீதிமன்ற ஊழியர்கள் அதிகாரிகள் இருக்க முடியும், இதோட வழக்கு விசாரணையோட சம்பந்தப்பட்ட சட்டத்தரணிகள் சொல்லி அதிகாரிகளினுடைய பிரசன்னம் மட்டும்தான் இருந்தது. பொதுமக்கள் ஏற்கனவே அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருந்தாங்கன்ற சாட்சியத்தை வந்து இந்த போலீஸ் அதிகாரி தன்னுடைய வாக்குமூலத்துல கொடுத்திருந்தார். முதலாவது வாக்குமூலம் கொடுத்த வாழைத்தோட்டம் போலீஸ் நிலையத்தினுடைய போலீஸ் அதிகாரி பதிவு செய்து இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் பதிவானதுமே நீதிபதி எங்கன்னு சொல்லி நாங்கெல்லாம் அவசர அவசரமா தேடணும். பிறகு பார்க்கிற நேரத்துல ஆஹ் நீதவான் இருந்த அந்த பெஞ்சில் வந்து அந்த கதிரைக்கு கீழேயே மேசைக்கு கீழே வந்து ஒளிஞ்சிருந்தாங்க. பிறகு பாதுகாப்பா நாங்க வெளியேற்றினோம் என்ற மாதிரியான ஒரு சாட்சியத்தையும் இவர் கொடுத்திருக்கிறார். இந்த மாதிரி மூன்று நபர்கள்ட்ட இன்றைக்கு சாட்சி விசாரணை நடத்தப்பட்டிருக்கு. வார இருபத்தி ஏழாம் தேதி அடுத்த கட்ட வழக்கு விசாரணைக்காக இந்த வழக்கு வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இந்த துப்பாக்கிதாரிக்கு துப்பாக்கியை கொண்டு போய் கொடுத்ததா குற்றம் சாட்டப்படுற இருபத்தி அஞ்சு வயதான இஷாரா செவந்தி எங்கன்றதை இன்றைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாம இருக்கு. பொதுமக்களினுடைய உதவியை வந்து போலீஸ் நாடி இருக்கு. போதுமான தகவல் கொடுக்கிற நபர்களுக்கு வந்து சன்மானம் கொடுக்கப்படும் என்ற அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருந்தது. இஷாரா செவந்தியுடைய சில புதிய புகைப்படங்களை வந்து அண்மை காலத்துல எடுத்ததா நம்பப்படுற சில புகைப்படங்களையும் ஊடகங்களுக்கு போலீஸ் ஊடக பிரிவு இன்றைக்கு வெளியிட்டிருந்தது. இதே நேரம் இஷாரா செவ்வந்தி தலைமறைவாகி இருக்கிறதா நேற்று மதுகம பிரதேசத்திலிருந்து ஒரு தகவல் கிடைச்சிருந்தது. மதுகம அதை சுற்றி இருக்கிற பிரதேசங்கள்ல ஒரு சுற்றி வளைப்பு தேடுதல் நடத்தப்பட்டிருந்தாலும் எதையும் கண்டுபிடிக்க முடியல. தொடர்ச்சியா இஷாரா செவ்வந்தி என்று சொல்லப்படுற அந்த பெண்ணை தேடி விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. ஈஸ்டர் குண்டு தாக்குதலோட சம்பந்தப்பட்ட புலஸ்தினி மகேந்திரன், சாரா ஜஸ்மின் என்று சொல்லி அடையாளப்படுத்தப்பட்ட பெண்ணையும் இந்த மாதிரி தான் கண்டுபிடிக்க முடியாமல் இருந்தது. இந்தியாவுக்கு தப்பி போனதா ஒரு தகவல் இருக்கு. கடைசி நேரத்தில் நடந்த தாக்குதலில் உயிரிழந்ததாகவும் ஒரு தகவல் இருக்கு. இந்த மாதிரி இஷாரா செவ்வந்தியினுடைய கதை எப்படி முடிக்கப்படும் என்றதை வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். பாதுகாப்பு அமைச்சினுடைய மிக முக்கியமான ஒரு தீர்மானம், இதுக்கு முதல்ல இருந்த ஆட்சி காலகட்டங்கள்ல எல்லாம் இந்த மாதிரியான ஒரு தீர்மானம் அறிவிக்கப்பட்டது கிடையாது. இராணுவத்திலிருந்து இல்லாட்டி முப்படையிலிருந்து விமானப்படை, தரை இராணுவம், கடற்படையிலிருந்து தப்பியோடினவர்கள், சேவைக்கு சமூகம் அளிக்காத நபர்கள் உடனடியாக கைது செய்யப்படுவாங்கன்ற தீர்மானத்தை பாதுகாப்பு அமைச்சு இன்றைக்கு அறிவிச்சிருக்கு. இந்த மாதிரி பதிவாகிற சம்பவங்களை பார்க்கிற நேரத்தில் உண்மையில தேசிய பாதுகாப்புக்கான அச்சுறுத்தல்ன்றது இலங்கையினுடைய இராணுவம், இராணுவத்தினுடைய ஒரு தரப்பு, அதில் இருக்கிற கருப்பு ஆடுகள், பயிற்சியை பெற்றுக்கொண்டு வெளியேறி இருக்கிற தப்பியோடி இருக்கிற கமாண்டோ படைப்பிரிவினுடைய முன்னாள் உறுப்பினர்கள் தான் இலங்கையினுடைய தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல். இப்போவாவது சிங்கள மக்கள் இதை விளங்கிக் கொள்வாங்கன்னு சொல்லி நம்ம நம்புவோம். என்று சொன்னால் இதுவரை காலமும் தமிழர்களும் இஸ்லாமியர்களும் முஸ்லிம்களும் தான் இலங்கையினுடைய தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்ற ஒரு பிம்பம் தான் இருந்தது. தமிழர்களை பொறுத்த வரைக்கும் புலி பயங்கரவாதிகள் என்ற பிம்பம் இருந்தது, தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல். வெளிநாடுகளில் இருக்கிற புலம்பெயர் தமிழர்கள் தான் இலங்கையினுடைய தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல். இலங்கையில் இருக்கிற இஸ்லாமியர்கள், ஒரு தரப்பு இஸ்லாமியர்கள் தான் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், பயங்கரவாதிகள் என்று சொல்லியெல்லாம் முத்திர குத்தப்பட்டிருந்தது. ஆனா உண்மையில இப்ப வெளிவந்து கொண்டிருக்கிற தகவல்கள், இதுக்கு முதல்ல வெளிவந்திருக்கிற தகவல்களை பொறுத்த வரைக்கும் இலங்கையினுடைய பாதுகாப்பு பிரிவு தான் இலங்கையினுடைய தேசிய பாதுகாப்புக்கான அச்சுறுத்தல் என்றதை இந்த அரசாங்கம் கூட ஏற்றுக்கொண்டிருக்கு. சிங்கள மக்களும் இதை ஏற்றுக்கொண்டா ஒரு நல்ல மாற்றமா அது இருக்க முடியும். என்னன்னு சொன்னா இதுவரைக்கும் இலங்கையினுடைய புலனாய்வு பிரிவு, உளவு பிரிவு வந்து தமிழர்களையும் முஸ்லிம்களையும் எண்ணிக்கையில சிறுபான்மையினராக இருக்கிற மக்களை கண்காணிக்கிறதுக்காக தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இராணுவத்திட்ட கடைசி நேரத்துல தங்களுடைய உறவுகளை, பிள்ளைகளை ஒப்படைச்சவர்கள் போராட்டம் நடத்தும் போது, எங்களுடைய உறவுகள் எங்கன்னு சொல்லி தேடி போராட்டம் நடத்தும் போது அந்த போராட்டத்தை கண்காணிக்கிறதுக்காக இலங்கையினுடைய உளவு பிரிவு பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆனா இந்த மாதிரி தப்பி போன இராணுவ உறுப்பினர்களை கண்காணிக்கிறதுக்கான எந்த ஒரு கட்டமைப்பும் பொறிமுறையும் கிடையாது. இனத்துக்காக போராடினவர்கள் புனர்வாழ்வு என்ற பெயர்ல சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாங்க. ஆனா இந்த மாதிரி தப்பியோடின கொலையாளிகளுக்கு புனர்வாழ்வு கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய ஒரு பொறுப்பா இருந்தது. இதுக்கு முதல்ல இருந்த ஆட்சியாளர்கள் அந்த மாதிரியான ஒரு தீர்மானத்தை எடுக்கவும் இல்லை. இப்ப கைது செய்யப்படுவார்கள் என்ற ஒரு தீர்மானம் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பிறகு சில நபர்கள் வந்து உதய கம்மன்பில மாதிரியான நபர்கள், விமல் வீரவங்ச மாதிரியான நபர்கள், ராஜபக்ச சார்பு அரசியல்வாதிகள் நாட்டை மீட்டெடுத்த இராணுவத்துக்கு எதிராக இந்த அரசாங்கம் செயற்படுதுன்னு சொல்லி அடுத்த ஒரு சில நாட்கள்ல ஊடக சந்திப்பை நடத்துறதுக்கு சில ஃபைல்களை தூக்கி கொண்டு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு போலீஸ் அதிகாரியை, முன்னாள் போலீஸ் அதிகாரியை தொண்ணூறு நாட்கள் தடுத்து வச்சு விசாரணை செய்யறதுக்கும் நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருக்கு. நதுன் சிந்தக் என்று சொல்லப்படுற போதைப்பொருள் கடத்தல்காரன் ஹரக்கட்டா சொல்லி அறியப்பட்ட நபரை வந்து தப்பி ஓடுறதுக்கு உதவி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு போலீஸ் அதிகாரி இந்தியாவுக்கு தப்பி ஓடி இருந்தார். அங்கே கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அண்மையில நாடு கடத்தப்பட்டிருந்தார். இவர் வந்து தொண்ணூறு நாட்கள் தடுத்து வச்சு விசாரணை செய்யறதுக்கு நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருக்கு. இந்த மாதிரி பாதுகாப்பு தரப்பு, போலீஸ், இராணுவம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை அணுகிறது, அதுக்கான ஒரு தீர்வு காண்றது, முடிவுக்கு கொண்டு வர்றதுன்றது மிகப்பெரிய ஒரு சவாலா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்துக்கு இருக்கும் என்றதுல இந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இது அரசாங்கத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடியையும் ஏற்படுத்தி இருக்கு. இதே நேரம் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த விஜயசூரிய வந்து சில கருத்துக்களை ஒரு ஊடக சந்திப்பிலையும் சொல்லியிருந்தார். தேசிய போலீஸ் ஆணைக்குழுவினுடைய அனுமதி இல்லாம போலீஸ் அதிகாரிகளுக்கான இடமாற்றத்தை செய்ய முடியாம இருக்கு. ஆனா இந்த அதிகாரம் பதில் போலீஸ் மா அதிபருக்கு கொடுக்கப்படணும்னு சொல்லி அவர் ஒரு கோரிக்கை முன் வச்சிருந்தாலும் அந்த கோரிக்கை வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு. அப்ப அரசாங்கம் பாதுகாப்பு தரப்புல இருக்கிற உயர் அதிகாரிகள் நினைக்கிற ஒரு எடுக்கிற ஒரு தீர்மானத்தை கூட நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு சிக்கல் நிலைமையும் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இருக்கு. இது பாதுகாப்பு துறையோட சம்பந்தப்பட்டது. இதுக்கு பின்னால மிகப்பெரிய சக்திகள் இருக்கு. இதை எதிர்கொள்றதுன்றது அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு சவாலும் நெருக்கடியும் கூட. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.